நல் மேய்ப்பரின் சத்தம். இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மார்ச் மாதம் யோசுவா ஏழாவது அதிகாரம் பத்தாவது வசனம். எழுந்திரு, நீ இப்படி முகம் குப்புற விழுந்து கிடக்கிறது என்ன? கிறிஸ்துவில் மிகவும் பிரியமானவர்களே, யோசுவா ஏழாவது அதிகாரம் பத்தாவது வசனம் சொல்லுகிற பிரகாரமாக தேவன் யோசுவாவை பார்த்து சொல்லுகிறார், எழுந்திரு, முகங்குப்புற விழுந்து கிடக்கிறது என்ன என்று சொல்லி கர்த்தர் விளம்புகிறார். காரணம் என்னவென்று சொன்னால், எரிகோ மதிலை உடைத்து பெரிய வெற்றி கொண்ட இஸ்ரவேலர் ஆயி என்கிற சின்ன பட்டணத்தின் மேல் போர் தொடுத்த போது அவர்கள் ஒரு சிலர் பட்டு விழுந்தார்கள். இதற்காக தேவனுடைய சமூகத்திலே யோசுவா கதறுகிறார். ஏன் ஆண்டவர் எங்களுக்கு இந்த நிலைமை, ஏன் இந்த சூழ்நிலை? ஒருவேளை நம்முடைய வாழ்க்கையிலும் கூட ஏன் இந்த வியாதி, ஏன் இந்த பொருளாதார நெருக்கடி, ஏன் மன கஷ்டம், ஏன் குடும்பத்தில் சமாதானம் இல்லாத சூழ்நிலை என்று பல காரியங்கள் நாம் சிந்தித்துக் கொண்டிருக்கக்கூடும். எனக்கன்பானவர்களே, இந்த வசனத்தில் ஆகான் என்கிற ஒரு இஸ்ரவேலன் கர்த்தருக்கு பிரியமில்லாத புறஜாதிகளுடைய பொருள் மேல் இச்சித்தபடியினாலே அந்த இச்சையின் நிமித்தமாக தேவன் இஸ்ரவேலரை முறிந்தோடி போக பண்ணினார். ஆகவே நம்முடைய வாழ்க்கையில தேவ சித்தம் என்ன என்பதை ஆராய்ந்து அறிந்து கர்த்தருடைய சமூகத்தில் அவருடைய இரக்கத்துக்காக கெஞ்சி காத்திருப்போம், மன்றாடுவோம். தேவன் நம்மை பார்த்து சொல்லுவார், எழுந்திரு மகளே, எழுந்திரு மகனே, உன்னை கொண்டு பெரிய ஜாதியாக்குவேன், உன்னை கொண்டு ஜாதிகளை நொறுக்குவேன். இப்படி பல வாக்குகளை தேவன் நமக்கு கொடுக்க வல்லமுள்ள தேவனாயிருக்கிறார். ஆகவே நீங்கள் அரைக்கதவை பூட்டிக் கொண்டு வியாகுலத்தோடு, வேதனையோடு, கண்ணீரோடு கர்த்தருடைய சமூகத்தில் நின்று கொண்டிருந்தாலும் தேவன் உங்களை பார்த்து சொல்லுகிற ஒரு காரியம், எழுந்திரு மகளே, எழுந்திரு மகனே, முகங்குப்புற விழுந்து கிடந்தது போதும். தேவனுக்காய் பற்றி எரியக்கூடிய நாட்களுக்குள் நாம் வந்திருக்கிறோம். இந்த கடைசி நாட்களிலே தேவனுக்காய் பற்றி எரிந்து தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்த தேவன் நம்மில் பிரியமுள்ளவராயிருக்கிறார். ஆகவே முந்தின காரியங்களை யோசித்து நினைத்து நாம் கலக்கமடைய தேவையில்லை. ஒருவேளை நம்முடைய வாழ்வு முடிவுக்கான காலமாயிருந்தாலும், ஒரு முடிவு வந்தாலும் தேவன் புதிய தொடக்கத்தை தர அவர் போதுமானவராய் இருக்கிறார். இந்த உலகம் முடிவை பார்க்கும். ஆனால் எந்த இடத்தில் நாம் முடிந்து போனோமோ அந்த இடத்தில் நம் கர்த்தர் தொடக்கத்தை காண்கிறவராய் இருக்கிறார். ஆகவே தொடர்ந்து நாம் ஜெபம் பண்ணுவோம், ஜெபிப்போம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வாராக. கர்த்தர் தாமே இந்த வார்த்தையின்படியாக உங்களை எழுந்திருக்கச் செய்து தேவனுக்காய் பிரகாசிக்க செய்வாராக. கர்த்தர் தாமே உங்களை கனப்படுத்தி மேன்மைப்படுத்துவாராக. ஆமென், ஆமென்.